ஏனுங்க, நம்ம புரட்சி தமிழர் சத்யராஜுக்கு பெரியார் ஒளின்னு ஒரு ப விருது கொடுத்துருக்குறாங்க நம்ம விசிகா. கொடுத்தது சரிதா, அதில் எந்த தப்பும் இல்லை, நமக்கு பெரிய மகிழ்ச்சி. உண்மையாலுமே ஒரு அவார்டு அப்படிங்கிறது மிகப்பெரிய அப்ரிசியேஷன் தாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திராவிட இயக்க தமிழர் பேரவையிலேருந்து நமக்கு ஒரு அவார்டு கொடுத்தாங்க. அது எவ்வளோ பெரிய இதாக இருந்தது நமக்கு. அது வந்து நீ இன்னும் கொஞ்சம் வேலை செய்ய, இன்னும் தீவிரமாக வேலை செய்ய அப்படின்னு கொடுக்குற ஒரு அவார்டுங்க. நம்மளும் அந்த அவார்டை வாங்கி இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இன்னும் வேலைகளெல்லாம் நல்லா செய்வோம். இப்போ அந்த அவார்டுனால நான் கொஞ்சம் பெருமைப்பட்டுக்கிட்டேன்னா, ஆனால் சத்யராஜ் மாதிரியான தோழர்களுக்கு இப்படிப்பட்ட அவார்டுங்கிறது அந்த அவார்டுக்கு பெருமை. அதாவது யாருக்கிட்ட போய் நம்ம சேரணுமோ அவங்கக்கிட்ட சேர்ந்துட்டோன்னா அந்த அவார்டு கொஞ்சம் சந்தோஷமாக வீட்டில் உட்காந்துக்கு, அவ்வளவுதாங்க. பெரியார் ஒளி, பெரியார் ஒளி விருது சரிதானே? அந்த விருதை வாங்கிறதுக்கு நான் சரியானவன் அப்படிங்கிறத அந்த இடத்துலயே ப்ரூவ் பண்ணிட்டு தான் அவர் வீட்டுக்கு கிளம்புனாரு. ஐ எப்படின்னு கேட்குறீங்களாக்கு? அதுதான் பளிச்சுன்னு அவரு சொல்லி போட்டாரே. பகுத்தறிவுன்னா என்ன, ஆத்திகம்னா என்ன, நாத்திகம்னா என்ன. அதுக்கப்புறம் கரண்ட் அரசியலையும் சும்மா விட்டுட்டு போல. நமக்கு நம்பிக்கை இல்லை, அது இங்க பிரச்சனை இல்லை. நம்பிக்கை இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து நம்மளை படைச்சதே அந்த கடவுள் தான், கடவுள் தான் நம்மளை காப்பாத்துவார் அப்படின்னு நம்பிட்டு இருந்தவங்கெல்லாம் சேர்ந்து கடவுளை நாம காப்பாத்துவோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து போட்டாங்க. அந்த காப்பாத்துற பொறுப்பை கூட ஒரு அமைப்பு கையில கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. அந்த அந்த அமைப்பு என்ன பண்ணுச்சு, ஊர்ல இருக்க அத்தனை கட்சியும் கூப்பிட்டுச்சு, வாங்க நான் கடவுளை காப்பாத்துறேன், நீங்கள்லாம் என் கூட நின்று என்ன காப்பாத்துங்க அப்படின்னு. அதை பத்தியும் அழகா சொன்னாரு. அதிகமாலாம் இல்ல, அளவாவே அழகா சொல்லிட்டாரு. நீங்க யாரை காப்பாத்தணும்னு சொல்றீங்களோ அவரே உங்களுக்கு ஆப்பு வைப்பாரு. தகுடு தகுடு மாதிரி ஆப்பு ஆப்பு பேய். ஏன் ஆப்பு வைப்பாரு அப்படின்னு தலைவர் தெளிவாகவும் சொல்றாரு. சமத்துவத்தை பேசாத எல்லாத்துக்கும் ஆப்பு தான். சமூக நீதியை பேசலைனாலும் சேம் ஆப்பு தான். சகோதரத்துவம்னு வெட்டியா பேசக்கூடாது, அப்படி பேசினாலும் ஆப்பாப்பு ஆப்பு ஆப்பு தான். இப்படி பெரியார் ஒளி புரட்சி தமிழர் சத்யராஜ் புட்டு புட்டு ஆப்பா வச்சாரு. சரி அப்படியே போயிடுவாருன்னு பார்த்தா அப்படியே இந்தால திரும்பி இன்னும் ரெண்டு ஆப்ப சும்மா தான் இருக்குது, சீமான் இந்தா நீ வச்சுக்க அப்படின்னு குடுத்து போட்டு போயிட்டாரு. சாதி ஒழிப்பு தான் தமிழ் தேசியம், ஏன் அதை மட்டும் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு.
ஜாதியை வச்சுட்டு தமிழ் தேசியம் எப்படி எப்படி சாத்தியமாகும்? ஆணவ கொலை எப்படி நடக்குது? ஜப்பான்ல இருந்து வந்தா வெட்டுறான், ஜப்பான்காரன் வெட்டுறானா? சைனாக்காரன் வந்து வெட்டுறானா? ஒரு தமிழன் தான் இன்னொரு தமிழனை வெட்டுறான். அப்ப ஜாதி ஒழியாம எப்படி தமிழ் தேசியம் மலரும்? அதனால ஜாதி ஒழிப்பே தமிழ் தேசியம், அதுதான் முக்கியமான கொள்கை.
அதை வச்சுக்கிட்டு ஜாதியை வச்சுட்டு அடங்கு அப்படின்னா அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்.
ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, சாதி ஒழிச்சிடலாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஆனா எங்களுக்கு குடிப்பெருமை இருக்குல்ல, குடி குடி குடிப்பெருமை முக்கியம் அப்படிங்கிறாரு. கல்லையும் குடிப்பேன் ஜாதியையும் பாதுகாப்போம். இதுல குடி குடியாவே எல்லாம் ஒண்ணு சேரணுமாமா. கல்லை இறக்கிறதுக்கு ஒரு குடி, அது சைவன். கல்லை குடிக்கிறதுக்கு ஒரு குடி, அது நம்ம துரை. இவங்க ரெண்டு பேருமே குடி குடியா, ஆனா ஒன்னா குடிக்கலாமாமா. ஒன்னா குடிச்சா இங்க சாதி அழிஞ்சு போயிடுன்னு ஆரப்பா உங்களுக்கு சொன்னது. ஸோ சாதியை ஒழிக்கணும், அந்த சாதியை ஒழிக்கிறது தான் தமிழ் தேசியம்னு தெளிவா சொல்லி போட்டு போயிட்டாரு. தமிழர்கள் இன்னொரு தமிழரை வெட்டுகிறார்கள், இந்துக்கள் இன்னொரு இந்துக்களை வெட்டுறாங்க. இதுல இந்துக்கள் மட்டுமெல்லாம் கிடையாது, இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் எல்லாரும் அடக்கம்தான். அதுல பெருசா பிரிச்சு பார்க்கறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. என்ன இதுல சாதி, இது ரெண்டுல வேற ஏதாவது இருக்கு. உடனே நீங்க திராவிடர்கள் இல்லையா அப்படின்னு இடுமாவனங்கார்த்தி ஒரு கேள்வி கேட்பான். கேட்பான், கண்டிப்பா கேட்பான். ஏன்னா உங்களுக்கு நல்லது நடந்தா அது திராவிடம், அல்லது நடந்தா தமிழா அப்படின்னு கேட்பான். அது மட்டும் இல்ல, கரிகால சோழனை திராவிட முன்னோர்னு சொல்லுவீங்க, ஆனா ராஜராஜ சோழனை ஆரிய அடிமைன்னு பேசுவீங்க. ஆமா உண்மைதானே, இதுல என்ன பெருசா தனியா பேசுறதுக்கு இருக்கு? கல்லணைய கட்டி எல்லா மக்களுக்கும் பயன்படுற மாதிரி ஒரு வேலையை பார்த்தா அவன் திராவிடன். இல்ல நான் இதை மட்டும்தான் பண்ணுவேன், இதுலயும் இவங்களுக்கு தான் இவ்வளவு உரிமைன்னு தனியா ஒரு குரூப்புக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணா அப்புறம் அவனை என்ன சொல்லணும் சொல்லுங்க? நீங்களே சொல்லுங்க. ராஜராஜ சோழ ஒரு வெள்ளணையை கட்டியிருந்தா அவனையும் நம்ம திராவிடன்னு தான் சொல்ல போறோம். அது என்ன நல்லது பண்ணா திராவிட, கெட்டது பண்ணா தமிழனா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்லிறக்கிற விஷயத்திலேயே உங்களோட வேலையெல்லாம் நீங்க காமிச்சிட்டீங்க. சீமானை எதுக்கப்பா மரமேற விட்டீங்க? அது இந்த சாதிய சமூகத்துல சாதிய தொழிலா முத்திரை கொடுத்தப்பட்டு வேற வழியே இல்லாம பின்பற்றி வந்துட்டு இருந்த ஒரு வேலை. அது செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் திராவிடத்தினுடைய குறிக்கோள். இந்த இப்ப கூட மாடு மேய்க்க போறேன்னு சொன்னார்ல, அதை கூட பண்ண சொல்லுங்க, யாரு வேணாம்னு சொல்ல போறா? மரத்து மேல எதுக்கு ஏற விட்டீங்க? அதுவும் ஏறும்போது என்னன்னு சொல்லி ஏறினீங்க? நாம் தமிழர் நாம் தமிழர் நல்லா முழக்கம் போட்டு ஏறினீங்க. அப்போ பாரம்பரியம், கலாச்சாரம், பழைய பழக்க வழக்கம்னு பேசுனா அவங்களுக்கு பேரு தமிழர்னு நீங்க தான் சொல்றீங்க. திராவிடம் அறிவியலை நோக்கி வாங்கன்னு கூப்பிடுது, அது அதைத்தான் ஏத்துக்கிற ஏத்துக்குதுன்னா நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. இப்ப கூட உட்கார்ந்து அறிவியலை தூக்கி பிடிச்சி நம்ம ஏன் பேசிட்டு இருக்கோம்னா, நாம் அனைவரும் சமம் அப்படிங்கிற இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். மலையாளியாகிய சீமானும் மலையாளியாகிய நாங்களும் ஒரு காலகட்டத்துல தமிழர்களா ஒன்னா இருந்தோம்ல. உடனே பக்தி இலக்கியத்துக்கு போயிடாதீங்க, அதுக்கும் முன்னாடி போகணும். அந்த பைத்தியக்கார எழுதி வச்சால திருக்குறள், திருவள்ளுவர், அப்படி நான் சொல்லலைங்க, உங்க அண்ணன் தான் சொல்லியிருக்காரு. எங்களை பொறுத்த வரைக்கும் வள்ளுவர் வள்ளுவரே. பெண்ணடிமைத்தனமான கருத்துக்களை அந்த திருக்குறளை எழுதுனதுல எங்களுக்கு வருத்தம் இருக்கு. அதுக்காக அவரை நாங்க பைத்தியக்காரனெல்லாம் சொல்ல மாட்டோம். ஜஸ்ட் கல்லு குடிக்க வேணாம்னு சொன்னதுக்கே பைத்தியக்காரன் சொல்லிட்டாரு. அதனாலதான் சொல்றோம் திராவிடம் என்றால் நல்லது. அதனாலதான் புரட்சி தமிழர் சத்யராஜ் அவர்களும் சொல்றாரு, திராவிடம் என்றும் சாதி பார்க்காது. அப்ப இனி நீங்க சொல்லுங்க, நாம் தமிழர், நமக்குள்ள எந்த சாதி பாகுபாடும் இனி வேண்டாம், சாதியே வேண்டாம்னு சொல்லுங்க. உடனே குடிகள் வேணும் அப்படின்னு சொல்லாதீங்க. நீங்க அந்த குடி இந்த குடி எந்த குடின்னு பிரிச்சாலும் குடிக்கு இன்னொரு பேரு தான் சாதி. வள்ளுவர் காலத்துல எல்லாருமே தமிழ் தான் பேசிக்கிட்டு இருந்தோம் இந்த நிலப்பரப்புல அப்படின்னா எப்படி மலையாளம் தெலுங்குன்னு ஒவ்வொன்றா பிரிஞ்சு போச்சு? எல்லாம் குரூப் பாலிடிக்ஸ் தான். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா குடி பாலிடிக்ஸ்னு கூட வச்சுக்கலாம், இல்லை சாதி பாலிடிக்ஸ்னு கூட வச்சுக்கலாம். இப்படிப்பட்ட பிரிவினைகள்லாம் வேண்டாம் அப்படின்னு தான் புரட்சி தமிழர் சத்யராஜ் தெளிவாக சொன்னாரு. அதுவும் எப்போ பெரியார் ஒளி விருது வாங்கும்போது சொல்றாரு, சாதிகள் அற்ற தமிழ் தேசியத்தை படைக்கணும், முக்கியமா ஆணவ படுகொலை நடக்கிறப்ப வந்து அதுக்கு எதிராக பேசணும். ஆனா அப்படியா, நான் பார்க்கலையே, நான் இளையராஜா வீட்டில் டீ சாப்பிட்டு இருந்தேன். ஆணவ படுகொலையில ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்னு சொன்னா தம்பிங்க அவசரப்பட்டு தற்கொலை பண்ணியிருக்க கூடாது, இப்படியெல்லாம் பேசப்படாது. கொலைதான்னு எல்லாருமே உறுதிப்படுத்தி முடிச்சதுக்கு அப்புறமும் குடிப்பெருமை பேசுறேங்கிற பேர்ல தம்பி அவசரப்பட்டு சூசைட் பண்ணதுல எனக்கு செகண்ட் கான்செப்டே கிடையாதுங்க அப்படின்னு பேசுறது என்ன புத்தி? தம்பி மட்டும் என்கிட்ட வந்து பேசியிருந்தான்னா நமக்கு தான் கழட்டி விடுறதுல எல்லாம் எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நம்ம இடுவாவன கார்த்திக்கு கூட நாமெல்லாம் அந்த அட்வைஸ் கொடுத்துருக்கோமே. இப்படி குடி குடி குடின்னு பேசிக்கிட்டு இருந்தா தமிழ் தேசியத்தை எல்லாம் படைக்க முடியாது. ஏன்னா தமிழர்களின் ஒற்றுமைங்கிறது சாதியற்ற தமிழர்களா மாறணுங்கிறதுல தான் இருக்கு. அதை இந்த நிலப்பரப்புல நிகழ்த்தி காமிச்சிட்டு இருக்கிறது தான் திராவிடம். நீங்க திராவிடர் அப்படின்னதும் அங்க போய் இங்க போய் அதை பேசி இதை பேசலாம் பண்ண வேணாம். சுயமரியாதை இருக்கிறவன் திராவிட, இல்லைன்னா தமிழன், அவ்வளவுதானே. ஆஹ் தமிழனுக்கு சுயமரியாதை இல்லையா அப்படின்னு எல்லாம் வராதீங்க. அப்போ மலையாளி உனக்கு இருக்கா அப்படின்னு கேட்பீங்களே. நான் மலையாளின்னு நான் சொல்லிக்கிட்டா எனக்கும் சுயமரியாதை இல்லை. ஏன்னா இந்த பிரிவினைகளை எல்லாம் ஏற்படுத்தினவன் நம்ம மேல நம்ம மேல அடக்குமுறைகளை ஏற்படுத்திக்கிட்டே தான் இருந்தான். அந்த அடக்குமுறைகளை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம்னா அதுல இருந்து நம்ம வெளியே வந்துருவோம்னு அர்த்தம் கிடையாது. எஸ், நீ மலையாளியா?
நான் திராவிடன் அப்படி நான் சொல்லிட்டேன்னா எனக்கு சுயமரியாதை இருக்கு, நான் வெளியே வந்துட்டேன்னு அர்த்தம். அப்ப நான் பாதிக்கப்பட்ட எல்லா சாதிக்காரங்களுக்காகவும் பேச முடியும். ஆனா தமிழன்னு சொல்லிக்கிற சீமானால அப்படி பேச முடியுமா? அதனாலதான் பெரியார் ஒளி புரட்சி தமிழன் தெளிவா சொன்னாரு, சாதியற்ற தமிழ் தேசியத்தை நோக்கி பயணப்படு, சாதியோட தமிழ் தேசியம் பயணப்படாது. அது மீண்டும் இங்கே ஆயிரத்தி ஐநூறு வருஷமா இருக்கிற அடிமை தேசியம்தான். எல்லாத்துக்கும் தெரியறது தாங்க, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான். உடனே இதுக்கு பொருளா அந்த தொழிலை வச்சுதான் இங்க வேற்றுமை நடந்திருக்கு அப்படியெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. இங்க வேற்றுமை இருக்கு, அதை நம்ம பார்க்க வேண்டியது இல்லைன்னு தான் சொல்லுது. அப்ப நம்ம இனிமேலு பெரியார் ஒளி புரட்சி தமிழன் சொல்ற மாதிரி சொல்ற மாதிரி சொல்ற மாதிரி இருங்க. அதுவும் எப்படி உங்களுக்கே தெரியும். புன்னகையோட நம்ம புன்னகை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.